நமஸ்தே, ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். என் பெயர் ஹிராக் சர்க்கார். நான் சிலிகுரில் வசிக்கிறேன். இந்த வருடம் மார்ச் மாதம் நேமத்தில் ஸ்ரீ பகவானின் புனித தரிசனத்தின் போது நான் ஒரு மனமார்ந்த பிரார்த்தனை செய்தேன். பகவான், உங்களை என் சொந்த ஊரான சிலிகுரிக்கு அழைத்துச் செல்ல விரும்புகிறேன். தயவு செய்து என் பள்ளி அலுவலக அறையில் முதல்வராக என்னுடன் தங்கவும், ஏனென்றால் என் பள்ளி எனது கோவில் ஆகும். ஆழ்ந்த பக்தியுடன் புதிய ஸ்ரீ மூர்த்தியை கொண்டு வந்து என் பள்ளியில் ஒரு புனித இடத்தில் நிறுவினேன். நான் அங்கு தினசரி பிரார்த்தனைகளை தொடங்கினேன். அதை ஒரு கோவிலாக மதிக்கிறேன். ஜூன் மாதத்தில் ஸ்ரீ அம்மாவின் தரிசனத்திற்கான தெய்வீக வாய்ப்பு எனக்கு கிடைத்தபோது, அம்மாவும் பகவானும் என் அலுவலகத்தை, என் கோவிலை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காக அம்மாவையும் சிலிகுரிக்கு அழைத்துச் செல்ல பணிவுடன் பிரார்த்தனை செய்தேன். திரும்பிய பிறகு எனது பள்ளி அலுவலகத்திலிருந்து ஸ்ரீ அம்மா பகவான் மீது ஆழ்ந்த நம்பிக்கையுடன் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தேன். பின்னர் அந்த அதிசயம் நடந்தது. ஜூலை 19ஆம் தேதி எனது காலை பிரார்த்தனையை முடித்த பிறகு ஸ்ரீ மூர்த்தி மீது விபூதி, புனித சாம்பல் தோன்றுவதை கவனித்தேன். விரைவில் அருகில் வைக்கப்பட்டிருந்த ஸ்ரீ கணேஷ், சிவன் மற்றும் லட்சுமி சிலைகளிலிருந்து விபூதி வெளிப்படத் தொடங்கியது. இந்த தெய்வீக பிரத்யக்ஷ அதிசயத்திற்காக ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு கோடி கோடி நமஸ்காரங்கள். என் வாழ்க்கையிலும் என் வீட்டிலும் என் பள்ளியிலும் அவர்களின் இருப்பு எல்லாவற்றையும் ஒரு புனித அனுபவமாக மாற்றியுள்ளது. அவர்களின் அருள் தொடர்ந்து நம் அனைவரையும் முக்தி பாதையில் வழிநடத்தி ஆசீர்வதிக்கட்டும். ஜெய் போலோ ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய் ஹோ.